அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நூத்தி நாற்பத்தி நாலாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் ஜனத்தை எனக்கு கீழ்ப்படுத்துவருமாய் இருக்கின்றார். என்ன அற்புதம்! அவர் எப்படிப்பட்ட தேவன்! எனக்கு தயாபரர், என் கோட்டை, என் உயர்ந்த அடைக்கலம், என்னை விடுவிக்கிறவர், என் ஜனத்தை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தெய்வமாயிருக்கிறார். எத்தனையோ மக்கள் இன்னைக்கு தயாபரர், தயா தயவு செய்ய, தயாபரர்னா தயவு செய்கிறவர், தயவுக்காக ஏங்கி கலங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள், உதவிக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் தயாபரர். தாவீது ராஜாவுக்கு தயாபரராய் இருந்தார், கோட்டையாயிருந்தார், ஒரு அரணாயிருந்தார், ஒரு உயர்ந்த அடைக்கலமாயிருந்தார், ஜனங்களை கீழ்ப்படுத்துகிற ஒரு தேவனாயிருந்தார். உங்களுக்கு தயாபரராயிருப்பார், ஒரு கோட்டையாயிருப்பார், உயர்ந்த அடைக்கலமாயிருப்பார், உதவி செய்வார். கர்த்தர் ஒரு முகத்தை உற்று பாருங்கள். எத்தனையோ ஆபத்துகள் அவனுக்கு வந்தது. சவுல் ராஜா அவனை கொன்றுவிட வேண்டும் என்று இஸ்ரவேல் தேசத்து மக்களையும் இஸ்ரவேல் படைகளையும் திரட்டி கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். தேவன் ஒரு கோட்டையா இருந்தபடினால தேவன் சவுல் கையில் தாவீது ஒப்புக் கொடுக்கவில்லை. ஒன்னு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கிறோம். சவுல் அனுதினமும் தாவீதை தேடுகிறான். தேவன் தாவீதை சவுல் கையில் ஒப்புக் கொடுக்கவில்லை. ஏன்? ஒரு கோட்டையாய் இருந்தார், உயர்ந்த அடைக்கலமாய் இருந்தார், தயாபரராய் இருந்தார். அன்பு சகோதரர்களே, அம்மா, ஐயா, உங்களுக்கு அந்த கர்த்தர் தயாபரராய் இருக்கிறார். அதைத்தான் அந்த காலையில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு உதவி செய்கிறவர், ஒரு கோட்டை, ஒரு பெரிய பாதுகாப்பு, ஒரு உயர்ந்த அடைக்கலம் உங்களுக்கு அவர் செய்வார், நிச்சயமாக செய்வார். சோர்ந்து பெற வேண்டாம். தாவீதுக்கு மாத்திரம் தேவன் அல்ல, உங்களுக்கும் தேவன் தான். நீங்கள் அவரைத்தானே நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அற்புதம் இந்த நாட்கள் இந்த செய்தியை கேட்கும் பொழுது கட்டாயம் செய்வார். அவர் இருக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தாவீதை போல அவரை விடாதிருங்கள். அவர் உதவி செய்வார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். அப்படி உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தயாபரராய் இருக்க, கோட்டையாயிருக்க, உயர்ந்த அடைக்கலமாயிருக்க நான் உங்களுக்கு அவர் ஜெபம் பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுக்கு தயாபரராயிரும். தயவு செய்து உதவி செய்யும். வியாதியிலே கண்ணீரிலே கலங்கி நிற்கிற பிள்ளைகளை, படித்து வேலையில்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யும் அப்பா. மனம் இறங்கும் ஆண்டவரே, ஒரு பெரிய கோட்டையாயிரும், ஒரு உயர்ந்த அடைக்கலமாயிரும் அப்பா. அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். ஒரு அற்புதத்தை கட்டாயம் செய்தவர்களை ஆசீர்வதிக்க போவதற்காக ஆயிரம் கோடி உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உடனே உங்க பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.